அப்ப tamil மொழிக்கு வந்த கேடு என்னன்னா, நம்ம தான் tamil மொழிக்கு வந்த கேடு. தன்னுடைய தாய்மொழியை யாராவது இழிவு செய்தால், பழித்தால், மொழி வழியில் யாராவது தன்னை அவமானப்படுத்தினால், தனது அறிவை நகைத்தால், அத்தனை அவமானங்களையும் ஒரு மகுடம் போல தலைமையில் சூடிக்கொண்டு பெருமிதமாக நடந்து செல்லும் ஒரே இழிந்த இனமாக இன்றைக்கு tamil இனம் மாறிக்கொண்டிருக்கின்றது. தமிழர்கள் தங்களுடைய முன்னோர் பெயரை தெரிந்து கொள்வதைப் போல, முதல் எழுத்தை தெரிந்து கொள்வதைப் போல தனது மொழியை தெரிந்து கொள்வது மிக மிக அவசியமானது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மொழி, அந்த மொழியை யார் கற்கின்றார்களோ அவர்களுக்கு தான் உதவும். அந்த மொழி யாருக்கு தாய்மொழியாக இருக்கின்றதோ அவர்களுக்கு உதவாது. இங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தங்களுடைய வளங்களை எல்லாம் இழந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் தமிழை தாய்மொழியாக கொள்ளாமல் அதனை நன்றாக படித்தவர்கள் தமிழகத்தை தொடர்ந்து ஆட்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். மொழி தெரியாத, பண்பாடு தெரியாத, நம்முடைய கலாச்சாரம் தெரியாத, வரலாறு தெரியாத, இதையெல்லாம் அடுத்தவர்கள் எது சொன்னாலும் நம்பக்கூடிய ஒரு தலைமுறையை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம்.